ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, அதிமுகவோட நாம் தமிழர் கூட்டணி சேரணும்னு அதிமுக நிர்வாகிகள் பல பேர் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. எதனால் என்ன, அதுதான் இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்னென்னா, அதிமுகவோட தொடர் தோல்விகள் தாங்க இதற்கு காரணம். என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நான்கு அந்த ரெண்டு தேர்தல்லையுமே அதிமுக படு தோல்வியை சந்திச்சுன்னே சொல்லலாங்க. என்னென்னா, கூட்டணி இஷ்யூ, அதிமுகவோட பிளவு, இதுதாங்க முக்கியமான காரணம்னே சொல்லலாம். இப்போ என்ன நடந்துச்சுன்னாக்கி, இந்த தொடர் தோல்விக்கு அப்புறம் அதிமுகவோட பொதுச் செயலாளருமான இபிஎஸ் அவங்க ஒவ்வொரு தொகுதியாட்டு நிர்வாகிகளை சந்திச்சுட்டு வராங்க. அதுபடி இன்னைக்கு நடந்த அரக்கோணம் மக்களவை தொகுதியில் நிர்வாகிகளோட சந்திக்கும் போது என்ன நடந்துச்சுன்னா, அந்த நிர்வாகி கூட்டத்திலேயே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பேர் எந்த கட்சியோட கூட்டணிக்கு போனால் நல்லா இருக்குன்னு யோசிக்கும் போது நாம் தமிழர் கட்சியை சூஸ் பண்ணியிருக்காங்க. எதனால் நாம் தமிழர் கட்சியை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் அவங்க வாங்கின ஓட் பேங்கிங் தாங்க சொல்லலாம். மற்றும் பாமகவையும் கூட்டணிக்கு சேர்த்தா நல்லா இருக்கும்னு வட மாவட்ட மக்கள் வந்து ஆசைப்படுறதாட்டு நிர்வாகிகள் எல்லாருமே இபிஎஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் இபிஎஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு தான் அதிமுக போட்டியிட போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது நிர்வாகிகளுக்கிடையே ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பார்க்கப்படுகிறது. அதிமுக நிர்வாகிகள் ஆசைப்பட்டிருக்காங்க, இபிஎஸ்ஸுமே ஆசைப்பட்டிருக்காங்க நாம் தமிழரோட கூட்டணி வச்சுக்கணும்னு. ஆனால் இதற்கு நாம் தமிழர் என்ன சொல்ல போகுது, அந்த உறுப்பினர்கள் என்ன சொல்ல போகிறாங்க, நிர்வாகிகள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனித்து தான் போட்டின்னு சீமான் அவங்க அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இனி சேஞ்சஸ் இருக்குமா, இல்லை தனியாகவே போட்டி போடுவாங்களா? தனியாக போட்டி போட்டால் இதே ஓட் பேங்கிங் நாம் தமிழர்லாம் வாங்க முடியுமா? இல்லைன்னா இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் அதிமுகவோட கூட்டணி வச்சு ரெண்டாவது பிரிஞ்சு எந்த நிலைமைக்கு போனாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதே நிலமை தான் சீமானுக்கு வரப்போகுதா? இந்த விஷயத்தில் சீமான் எப்படி முடிவு பண்ணுவாருன்னு பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். எதனால் திடீர்னு நாம் தமிழர் கூட கூட்டணி வைக்கணும்னு அதிமுக நிர்வாகிகள் ஆசைப்பட்டாங்கன்னு யோசிக்கும் போது, இந்த ஒரு மாத காலம் மட்டும் நடந்த சம்பவம் தாங்க. அதிமுக ஒரு போராட்டம் நடத்துனுச்சுனாக்கி அந்த போராட்டத்துக்கு நாம் தமிழர் சார்பாக ஆதரவு, அண்ட் நாம் தமிழர் எதுவும் போராட்டம் நடத்தும் போது அதிமுக சார்பாட்டு இவங்களுக்கு ஆதரவுன்னு சொல்லி ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த நட்பை வச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி சேரலான்னு முடிவு பண்ணியிருக்கதாட்ட அதிமுக நிர்வாகிகள் நிறைய பேர் வெளியே சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம தனியாக நாம் தமிழர் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை சந்தித்து பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க, என்ன ரியாக்ஷன் பண்ணாங்கன்னு பார்க்கும்போது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி ஒருவேளை கூட்டணி இருந்துச்சுனாக்கி நாங்களே ஓட்டு போட மாட்டோம், அந்த மாதிரி தாங்க அவங்களோட ரியாக்ஷன் இருந்துச்சு.
எதனாலன்னு கேட்கும்போது ரெண்டு திராவிட கட்சிக்கு எதிராக தான் இந்த கட்சி ஆரம்பிச்சிருந்துச்சு. அந்த கொள்கை நிலைப்பாட்டை தாண்டி மறுபடியும் கூட்டணின்னு போகும்போது எங்களோட கொள்கையை நாங்கள் தள்ளி விட்டுட்டு போய் சேர்ற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இருந்தாலுமே நிறைய நிர்வாகிகள் மட்டும் இல்லை, தொண்டர்கள் கூட ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனித்தே போட்டியிடணும், வெற்றி பெறுவோமோ பெறல அது ரெண்டாவது, கண்டிப்பாக தனித்து நின்னாதான் இன்னும் எங்களோட பவரை காணிக்க முடியும்னு உறுப்பினர்கள் நிர்வாகிகள்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி தான் சீமான் முடிவு பண்ணுவாருன்னு பார்ப்போம். இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, வெயிட் பண்ணி தான் ஆகணும். என்னன்னாலும் நடக்கலாம். அரசியலில் பொறுத்தவரை எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க. யார் யார் கூட கூட்டணினாலும் எப்போனாலும் சேரலாம், எப்போனாலும் திடீர்னு கூட மாற்றம் நடைபெறலாம். இன்றைக்கி இல்லைன்னு சொன்னால் கூட நாளைக்கு கூட கூட்டணியில் சேருவாங்க. அதனால் பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும் எல்லா விஷயமே. நீங்கள் நாம் தமிழர் உறுப்பினராக இருந்தால் இதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.